அதல பாடியப்ப கோவிலில் பட்டு விரும்பி முடிட்டே போடி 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 து <laughs> வாங்க <laughs>

தேவராசாமி பொலிமல பட்டியா கலைஞப்பட்டியா எஸ்கேஆர் சுவாமிக்குமார் அவஞ்சாபுரன் ஆர் ஆர் சுரேஷ்குமார் அய்யா பகிரி கே துரைசாமி புறமாரஸ் திருப்புரவாசன் கவுசரிமித்ரா சக்கலிகுறம

கட்டு விளையாண போராட்டம் கண்டு விளையாட போராட்டம் கண்டு வியான போராட்டம் மீண்டும் தான் வந்து கொண்டு இருக்கின்ற மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து

அப்படியே ரொம்ப ஸ்லோவா போங்க அப்படியே

மற்ற மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெரும்பேசோர் சங்கத்தினுடைய முன்னாள் மானிய தலைவாரியம் மோக சாமி குமார் ரபண்யாபுரம் சுரேஷ்குமார் ஐயங்கார் சேகரிக்கு திரு சாமிபுரம் போட்டி வருகின்ற சாரதிய முருகா இரண்டாவது வந்து ரெண்டாவது தமிழ்நாடு கவலை வல்லப்பூர் சங்கத்தினுடைய பாரிய தலைவர் ஜாவிக்குமார் அபன்யாபுரா புகலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான பொருத்த வள்ளுநாடு முருகா வரவர் கண்டிப்பா செல்வமா கடுமையான போராட்டம் மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா வளநாடு வருகணும் செகமல் வரும் செல்வமா மறுவர் கட்சிகளுக்கு அறுப்பு துறையா

சரணாசே ரோ அடை சொல்லிடு

சட்டமாரியம்மன் மற்றும் லிங்க சுட சுவாமி கோவில் சம்பவத்திற்கு போட்டியப்பட்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு வண்டிகளே மூன்று வட்டிகள் தனியாக மூன்று வட்டிகள் தனியாக உடல் புரிசி பெறுவதற்கு தோட்டக்குடி மாவட்டம் சிவகங்கை கவிசதிக்கலிங்கா கொக்கலிங்காபுரம்

பதினோரு வண்டிகளில் மூன்று வண்டிகள் சரியாக மூன்று வண்டிகள் சரியாக முதல் ஐம்பதாயிரம் பரிசையும் பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாதம் இருக்கக்கூடிய

மூன்று வட்டிகள் சரியாக மூன்று வட்டியும் சரியாக முதலில் ஐம்பதாயிரம் பரிசு பெருவன் இருக்க வேளாங்குளம் வேளங்குளம் கூட்டம் தங்கியை தட்டிச் சென்றது